Hey buddies, welcome to our channel Baalasvoice. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா பேருக்கும் நன்றி. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண போகிற எல்லா பேருக்கும் நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் பெட்ஸ்லாம் வளர்ப்பாங்க இல்லையா, அந்த பெட்ஸு சம்மந்தமாக இருக்கிற வீடியோவாக தான் இது இருக்க போகுது. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இதுக்கு முன்னாடி நிறையா போட்டிருக்கோம். இதுக்கப்புறமும் கண்டினியூஸாக யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வரும். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக யாரும் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் ஒன்று இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஆரம் காலனியில் இருக்கிற ரியோ pets அப்படிங்கிற பெட் ஷாப்புக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். ஸோ அதில் நமக்கு உண்டான கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் நம்ம கேட்டுக்கலாம். கடைக்குள்ளே போகலாம். கடை ஓனரை பார்க்கலாம். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
இல்லை,
சார் இப்போ இது பெட் ஷாப்புன்னு எனக்கு தெரியும், பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பெட் ஷாப்பில் என்னென்ன வெரைட்டிஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க சார், என்னென்ன pets வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நம்ம வந்து birds எல்லாமே சின்ன பெரிய birds, எக்ஸாட்டிக் birds வரையும் எல்லாமே டீல் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சார்.
அதே மாதிரி ஃபிஷ்ஷுக்கு தேவையான அசசரிஸ், பேர்ட்ஸுக்கு தேவையான அசசரிஸ், கேஜஸ், டாக்கு தேவையான அசசரிஸ் எல்லாமே.
ம் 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 சரிங்க சார். சார் இதெல்லாம் என்ன அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டேங்குக்குள்ளே வைக்கிறத அசசரிஸ், டாய்ஸ் இதெல்லாமே.
சரிங்க
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டேங்க்கு நம்மகிட்ட டேங்க் வந்து ஒரு 100 ருபீஸ்லேருந்து ஒரு 50,000 வரையும் நம்மகிட்ட டேங்க் இருக்குது.
சரி.
இப்போ அதுக்குள்ளே வைக்கிற டாய்ஸ் இதெல்லாமே. இது பார்த்தீங்கன்னா பம்கின் மாடல், இந்த மாதிரி ஹவுஸ் டைப்பு, போட்டு, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நம்மகிட்ட ஒரு 150 வெரைட்டி டாய்ஸ் இருக்குது.
ஆ சரிங்க
எல்லாமே ஃபிஷ் டேங்கில் வைக்கிறது, தண்ணிக்குள்ளே வைக்கிறது தான் எல்லாமே.
சார். ஃபிஷ்ஷெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லிடுறீங்களா சார்?
சொல்லவும் இது வந்து டெட்ரா வெரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ சரிங்க சார்.
கலர்ஸ் இதில் ஒரு 5 கலர்ஸ் கிடைக்கும்.
சரி.
இதெல்லாம் பேர் 150 100லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓ
இது பார்த்தீங்கன்னா கொய்காப் பேர் 60லேருந்து நம்மகிட்ட இருக்குது.
ம் ம் சரிங்க சார்.
இது அது ஃப்ளவரான்லேயே ஃபீமேல் ஃப்ளவரான்ஸ் இது எல்லாமே.
ஓ
வாஸ்து மீன்லேயே ஃபீமேல் இது எல்லாமே எக் லே பண்ணுறதுக்காண்டி யூஸ் பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்கோம்.
சரிங்க.
இதெல்லாம் பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 700 800 அந்த மாதிரி வரும். ஆமாம், இது வந்து goldfish, நார்மலாக நம்ம எல்லாருமே வளர்க்குறது.
ஆ ஆ சரி.
நார்மலாக goldfish வளர்ப்பாங்களா, அதான் goldfish. இது வந்து கொய்காப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா
இது goldfish என்ன சார் வரும்?
பேரு 60 30லேருந்து இருக்குது நம்மகிட்ட.
சரி
இந்த சைஸ்லாம் ஒரு 60 ரூபா 80 ரூபா அந்த ரேஞ்சில் வரும்.
சரி.
இது கொய்காப்பு பேர் ஒரு 120லேருந்து நம்மகிட்ட இருக்குது.
ம் ம்.
சைஸ் வந்து 120.
சரி.
இது கலர் கலராக இருக்கும். ஜீப்ரா இதெல்லாம் பேர் பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான் வரும்.
ஆ, இது வந்து இனிஷியல் ஸ்டேஜில் வளர்க்குறது.
யாருனாலும் ஈஸியாக வாங்கிக்கலாம். ஆமாம், வளர்க்கலாம் வளர்க்கலாம். இதுக்கெல்லாம் பெரிய மெயின்டெனன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ,
ரொம்ப தொட்டியெல்லாம் அழுக்கு பண்ணாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேர் 30 ருபீஸ் தான் வரும். இந்த ஃப்ளவரான் இதெல்லாம் வாஸ்து மீன். அதில் பேபி சைஸ் இதெல்லாமே சின்னதுலேயே ஹெட் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும்.
சரி. ஓ.
இந்த இதில் ஒரு பீஸ் இருக்கும்.
ம் ம்
இதெல்லாம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் பேர் வந்து 600 வரும்.
ம் ம். சரி சார்.
600 வரும். இல்லை கொஞ்சம் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சவரன் வெரைட்டி, சிச்லெட் வெரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க.
சரி.
கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
கலர்ஃபுல்லாக இருக்கும், எல்லா கலர்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் பேர் வந்து 100லேருந்து பேர் 650 850 வரையும் போயிட்டுருக்கும்.
ம்.
இதெல்லாம் லேண்ட்ஸ்கேப்பில் வச்சுக்கிறீங்களா?
இது என்ன சார்?
இது வந்து பேரட். இது இப்போ ஹார்டின் ஷேப்பில் இருக்கும். மீன் பார்த்தாலே வாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்டின் ஷேப்பில் இருக்கும்.
ம் ம்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேரா மேல் ஃபீமேல் விட்டோம்னா கிஸ் பண்ணிகிட்டே இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், அழகாக இருக்கும். தொட்டியில் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதெல்லாம் பேர் 850லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
சரி சார்.
பேர் 850 ரேஞ்ச் வரும். இது டெட்ரா ஆல்ரெடி காமிச்சிட்டோம்.
அதுதான்
அதிலே கொஞ்சம் பெரிய சைஸ். டெட்ரா காமிச்சதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் எல்லாமே.
பெரிய சைஸ்.
ஆமாம், கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ம்.
இதெல்லாம் பேர் 150 200 அந்த மாதிரி.
இது சார்? இது சரி சார்.
இதெல்லாமே வாஸ்து ஃபிஷ்ஷு. இதெல்லாம் வாஸ்து ஃபிஷ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீஸ் வந்து 1500 2000 அந்த மாதிரி வரும்.
சரி.
ஹெட்டு வந்து பல்ஜ் ஆகிட்டே இருக்கும். ஹம்புன்னு சொல்லுவாங்க.
சரி.
நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. வீட்டுக்கு வாஸ்துக்காண்டி வளர்க்குறது இந்த ஃபிஷ் எல்லாமே
ம் ம். இது தொட்டை நம்ம கூட வருமா சார்?
வரும். தொட்டா நல்லா ஒரு தண்ணி, இப்போ புது தண்ணி மாற்றிருக்கோம்.
சரி.
கொஞ்சம் தண்ணி செட் ஆச்சுன்னா கை வச்ச வரலாம் வரும். நல்லா பழகும்.
ஓ, அதுக்கு தண்ணி அடாப்ட் ஆகணும் சார்.
ஆமாம் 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 ஆமாம். புது தண்ணி விடும்போது ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்கும். அதனால் மீன் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்.
சரி.
அதுக்கு நம்ம மெடிசன்லாம் ஊற்றி ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் நார்மலாக கை வச்சிங்கன்னா வர ஆரம்பிக்கும்.
இது அதோட வெரைட்டி.
ஆமாம், அதிலே கலர்ஸ் வேறு வேறு கலர்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த இது மெர்க்குரி டாட்ஸ் நிறையா இருக்கும். இதில் கம்மியாக இருக்கும். இது எஸ்ஆர்டின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வெரைட்டி இருக்குது.
ஆ ஆ.
ஒரு 20 வெரைட்டி 30 வெரைட்டி ஃப்ளவரானில் கிடைக்கும் நம்மகிட்ட.
இது இது
அது வந்து ஃபீமேலு ஃப்ளவரான்லேயே இது ஃபீமேல். இது ஃபீமேல் கோல்டன் ஜிபின்னு சொல்லுவாங்க.
ஓ.
கோல்டன் பேஸ் இது பேர். ஃபீமேல் ஃபிஷ் இது.
ம் ம்.
அதனால் அந்த ஹம்ப் இருக்காது. மேக்ஸிமம் ஃபீமேலுக்கு வந்து ஹம்ப் இருக்காது.
சரி
ஆமாம். இதெல்லாமே பீட்டா ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க.
சரி சார்.
நம்ம ஊரில் ஃபைட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆக்சுவலாக அது ஃபைட்டர்னா ஒரு மீன் மேல் இது எல்லாமே மேல் மேலே ஒன்றா விட்டால் அடிச்சுக்கும்.
ஓ,
அதனால் இண்டிவிஜுவலாக தான் வளர்க்கணும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம். அது மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. மோட்ரு ஏர் பம்பு தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல.
ஆ,
சின்ன இடத்துலையே அது நல்லா நம்ம ஃபுட்டு மட்டும், ஆமாம், ஃபுட்டு மட்டும் போட்டு மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
வளர்க்கலாம். அதாவது இந்த சைடு இருக்கிறது எல்லாமே இதே மாதிரி தான், ஒரே கேட்டகரி.
இது எல்லாமே ஆமாம் இதே மாதிரி தான், இதே மாதிரி தான் எல்லாமே சின்ன பவுல் சின்ன செட்டப்லேயே வளர்க்கலாம்.
ஓ, சரி சரி சரி. சரி.
இதெல்லாமே ஆஸ்கர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரிடேட்டர் ஃபிஷ், ஆஸ்கர் வெரைட்டி.
ஆஸ்கர் அப்படின்னா ஒரு வெரைட்டி.
அதில் கலர்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் predatorfish, கை வச்சாலே கடிக்கும் எல்லாமே.
அப்படியா?
இதெல்லாமே ஆமாம் நான்வெஜ் ஃபிஷ்ஷு எல்லாமே. இப்போ எதை போட்டாலும் சாப்பிட்ரும். ஃபிஷ்ஷை ஒரு சின்ன ஃபிஷ்ஷை போட்டாலும் சாப்பிட்ரும் எல்லாமே.
ஓ.
ஆமாம், இதெல்லாம் நல்லா பெரிய சைஸாக நல்லா பெருசாக வளரும்.
ஆ.
இது மற்ற மீனோட நார்மலாக கோல்டு ஃபிஷ் இது இதெல்லாம் வளர்க்க முடியாது.
ஓ, சரி சரி.
இந்த அலிகேட்டர் காருன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல மாதிரியே இருக்கும். ஆமாம், இதுவும் பியூர் நான்வெஜ் தான். எதை போட்டாலும் சாப்பிடும். ஒரு எலி பாச்சை எதை போட்டாலும் சாப்பிடும். நாங்களே டெய்லி வந்து ஒரு 4-5 goldfish தான் சாப்பாடாகவே போடுவோம் அந்தளவுக்கு. அதே மாதிரி இது வந்து 5 ஃபீட்டுக்கு மேலே வளரும்.
ஓ அப்படியா சார்?
ஆமாம், வாயிலெல்லாம் ஃபுல்லாமே புதலை மாதிரி இருக்கும். வாயெல்லாம் உள்ள வாய் ஃபுல்லாக பல்லெல்லாம் இருக்கும், முதல்ல மாதிரி இருக்கும். இது அலிகேட்டர் கார். மேக்ஸிமம் வந்து பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லாம் ஒரு சிங்கிள் ஃபிஷ் வளர்க்குறவங்க இது வளர்ப்பாங்க. இது கோல்டு ஃபிஷ் மாதிரியே இருக்கும். நம்ம goldfish தான். நம்ம ஊரில் goldfish சொல்கிறீங்களா, அது இது இம்போர்ட்டட். இது நம்ம ஊரில் இருக்க கோல்டு ஃபிஷ்லாம் ஒரு குறைஞ்சது ஒரு 3 இன்ச்சஸ்க்கு மேலே இறந்து போயிடும். ஆமாம், இதெல்லாம் இம்போர்ட்டட். இது ஒரு மீன் 6000 வரும். இது வந்து தாய்லாந்து இம்போர்ட்டட் ஃபிஷ். இந்த ஃபிஷ்ஷு இது பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ வளரும். ஆமாம், 1.5 கிலோ வரும். நல்லா பெரிய சைஸாக வளரும். இப்போ பேர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இதான் ஸ்டார்டிங் லவ் birds. எல்லோரும் எல்லா வீட்லேயும் பார்த்துருப்பீங்க. இந்த வெரைட்டிஸ் தான் எல்லா வீட்லேயுமே வச்சுருப்பாங்க. இதான் பேர் வந்து 4.
அதாவது இது சார்.
ஆமாம், இந்த ஐட்டம்ஸில் இது இந்த கேஜ் 4 கேஜுமே. இதெல்லாம் பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 450 400 அந்த ரேஞ்சில் இருக்கும். 600 வரையும் இருக்குது நம்மகிட்ட பேர். இதுக்கு அடுத்த செட்டப் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஆஃப்ரிக்கன்ஸில் லூட்டினோ பீச். இது எல்லோ கலர் நல்லா கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் பேர் பார்த்தீங்கன்னா 3500 3800 அந்த ரேஞ்சில் வரும். இது ஃபுல்லாக காக்டெயில். இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம லவ் birds வளர்க்குறவங்கள அதுக்கு அடுத்த கேட்டகரி போனால் இந்த மாதிரி பேர்டு வளர்ப்பாங்க. ஸ்பைக் இருக்கும், நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பேர் வந்து ஒரு 4500 அந்த ரேஞ்சில் வரும். இதுக்கு மேலே நம்மகிட்ட டேர்ம்டு பேர்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாரி கிட் இது.
கையில் எடுத்துட்டீங்க சார்.
ஆமாம், இதெல்லாமே டேர்ம்டு. இது எல்லாமே ஃபுல்லி ட்ரைன்டு பேர்டு. இது எல்லாமே நீங்கள் நார்மலாக இப்போ வீட்டில் வச்சு நல்லா பெட்டாக வளர்க்க, நாய்க்குட்டி மாதிரி பெட்டாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்கலாம். அதெல்லாமே எல்லாம் 20,000 வரும். ஆமாம், இது வெறும் ஜூஸ் மட்டும் தான் குடிக்கும். நார்மலாக மற்ற பேர்டு மாதிரி சீட்ஸ்லாம் சாப்பிடாது, ஜூஸ் மட்டும் தான் குடிக்கும். நல்லா ஃபுல்லி டேர்ம்டு. ஆமாம், இது வந்து 20,000 வரும். இதுக்கு பிலோ பட்ஜெட்லேயும் நம்மகிட்ட இருக்குது. 5,000லேருந்து நம்மகிட்ட இருக்குது. பேசிக்காக 3,000லேருந்தே இருக்குது. காக்டைல் 3,000 இருக்குது. இதுலேருந்து நம்ம அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மக்காவோ. இதெல்லாம் ஃபுல்லி ட்ரெயின் பண்ண பேர்டு. இதெல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து 1,80,000 அந்த மாதிரி வரும். ஆமாம், ஃபுல்லி ட்ரெயின் பண்ணது. ஆமாம், இதுக்கு லைஃப் ஸ்பேன்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக சில பேர் நினைப்பாங்க வாங்கினோடனே ஏதாச்சும் சிக்காகி இறந்து போயிடும். அதெல்லாம் இல்லை. இதெல்லாம் ஃபுல்லி அடல்ட் பேர்டு. உங்களுக்கு 75 இயர்ஸ் லைஃப் ஸ்பேன் இதுக்கெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நார்மலாக சீட்ஸ் இதெல்லாம் கொடுத்து வளர்த்தாலே போதும். ஃப்ரூட்ஸு சீட்ஸ் மட்டும் வச்சா போதும். மெயின்டெனன்ஸ்லாம் ஃப்ரீயாக. கேஜ் மட்டும் பெரிய கேஜ் வைக்கணும். வீட்டுக்குள்ளே ஃப்ரீயாக நீங்கள் ஸ்டிக் மாதிரி அடித்து விட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது. அது பாட்டுக்கு இருக்கும். 10 வேர்டு பேசும். ட்ரெயின் பண்ணோம்னா 10 வேர்ட்ஸ் வரையும் சூப்பராக பேசும். ஹாய், ஹலோ, மம்மி, டேடி இந்த மாதிரி சொல்லி கொடுத்தீங்கன்னா அழகாக பேசும்.
நாங்கள் கேஜு கடையில் ஃபுல்லாமே ஓப்பன்லேயே தான் இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், இதெல்லாமே சர்டிஃபிகேட்டோடு வச்சுருக்கோம்.
பறக்காது.
பறக்காது பறக்காது. ட்ரெயின் பண்ணது சர்டிஃபிகேட்டோடு வச்சுருக்கோம். ஃபுல்லாக ஓப்பன்லேயே தான் இருக்கும் அதெல்லாம்.
இதெல்லாம் சார்?
இதெல்லாம் கண்ணூர் வெரைட்டிஸ்.
ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5500 வரும் வித் சர்டிஃபிகேட்டு.
சரி சரி.
இதெல்லாம் ஃப்ரீ ஃப்ளைட்டு, அதாவது பழக்கியே வச்சுருக்கோம். வெளியில் எடுத்தோம்னா இப்போ நாம் கேஜை திறந்தா என் கையில் வந்து உட்காந்துருக்கும். அந்தளவுக்கு பழக்கியே வச்சுருக்கோம் இதெல்லாம்.
ம் ம். இதெல்லாம் நார்மலாக
அதெல்லாம் நார்மல் ஃபின்ச்சஸ் வெரைட்டிஸ். இதெல்லாம் சிட்டுக்குருவியோட சேர்ந்தது. இது எல்லாமே ஃபின்ச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அழகாக இருக்கும், சின்னதாக தான் இருக்கும், ரொம்ப பெரிய சவுண்டெல்லாம் கொடுக்காது. விளையாண்டுட்டு இருப்பாங்க.
சார். இது வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம் இதோட வெரைட்டி.
ஃப்ளவரான்லேயே பெரிய சைஸ் இது எல்லாமே.
ஆ சரி சார்.
ஃப்ளவரான்லேயே பெரிய சைஸு. இது வந்து பேரண்ட் சைஸ். நாங்கள் எங்களோட ப்ரீடிங் பர்பஸ்க்காண்டி வச்சுருக்கோம். இது வாஸ்து ஃபிஷ் தான்,
சரி சார், இப்போ birds எல்லாம் வச்சுருக்கீங்க, ஃபிஷ் எல்லாம் வச்சுருக்கீங்க, அதுக்குண்டான ஃபீட்ஸ் வந்து எப்படி அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
எல்லாமே வச்சுருக்கோம். இது ஃபுல்லாமே ஃபிஷ்க்கு தேவையான ஃபீட்ஸ் எல்லாமே. இது வந்து குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 10 கிராம்லேருந்து ஒரு 2 கிலோ 3 கிலோ 4 கிலோ பாக்கெட் வரையும் இருக்குது. ஒவ்வொருத்தவங்க வாங்குற அவங்க கெப்பாசிட்டி எத்தனை மீன் வளர்க்குறத பொறுத்து அவங்க இதுக்கு தகுந்த மாதிரி கிலோ கணக்கில் வாங்கிட்டு போவாங்க. எல்லா ஃபீட்ஸுமே இருக்குது. எல்லாமே ஃபிஷ் டேங்க்கு தேவையான லைட்டு, இந்த மோட்ரு, டாய்ஸ் இதெல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
சரி. வந்து அழகு
ஆமாம், உள்ளுக்கு அழகு டேங்க்கில் வைக்கிறதுக்கு அழகுக்கு இருக்குது. அதே மாதிரி டாகுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. செயின், பெல்ட்டு, ரோப்பு, டாய்ஸு எல்லாமே இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது. சின்ன டாக்லேருந்து பெரிய டாக்ஸ் வரைக்கும் எல்லா டாகுமே இன்க்ளூடிங் ஃபுட்டு, டாய்ஸ் எல்லாமே இருக்குது நமக்கு.
ம் ம். ஆ ஆ.
டாகுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் இதெல்லாமே, பிஸ்கட்டு, அப்புறம் இந்த சீபோன்,
ம் ம்.
இந்த கிரேவி ஐட்டம்ஸ் இதெல்லாமே இருக்கும். இதெல்லாம் பேர்ட்ஸுக்கு தேவையான சீட்ஸ். இதெல்லாம் ஒவ்வொரு பேர்டுக்கும் ஒரு ஆமாம், ஒவ்வொரு பேர்டுக்கும் ஒரு மாதிரி ஃபுட்டு இது இருக்குது.
ம். ஓ, எல்லாமே birds இருக்கும். ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பேக் பண்ணி வச்சுருக்கோம்.
இதெல்லாம் வந்து ஃபிஷ் டேங்குக்குள்ளே போடுறது.
இந்த கீழே ஃபிஷ் டேங்க்குள்ளே போகிறது கலர் கலராக ஸ்டோன்ஸ் எல்லாமே இருக்குது. நம்மகிட்ட ஒரு 25 வெரைட்டி கிடைக்கும் நம்மகிட்ட. எப்பயுமே அவைலபிலிட்டி இருக்கும். மினரல் பிளாக்ஸ், ஆமாம், தேவையான மினரல் பிளாக்கு, மல்டிவிட்டமின் பிளாக் இந்த மாதிரி இருக்கும்.
பேர்ட்ஸுக்கு தேவையான மினரல்.
இதெல்லாம் டாகோட ஷாம்பு.
ஓ
ஷாம்பு இருக்குது, சென்ட் இருக்குது, டாகுக்கு வைப்ஸ் இருக்குது, டாகுக்கு டயப்பர் வச்சுருக்கோம்.
ஆ
எல்லாமே நம்மகிட்ட இருக்கு.
ஓ அப்படியா சார்?
ஆமாம், டாகுக்கு இல்லை விட்டமின் டானிக்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம்
ஆ சரி. ஸோ A to Z உங்கள்கிட்ட எல்லாம் கிடைக்கும்.
நம்மகிட்ட. எல்லா பெட்டுக்கு தேவையான எல்லாமே நம்மகிட்ட இருக்கும்.
எல்லாம் கிடைக்கும்
ஆமாம்.
சார். இவ்வளோ நேரம் வந்து உங்கள் கடையில் இருக்கிற எல்லா பெட்ஸோட சம்மந்தமாக இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் சொன்னீங்க.
ம் ம்
சந்தேகம் என்கிட்ட இருந்த சந்தேகத்தையும் கேட்டுட்டேன்.
ம்
எனக்கு சந்தேகம் இல்லாட்டாலும் நீங்களும் வாலண்டியராக ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்.
இந்த டயத்தை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு நான் ரொம்ப நன்றி sir.
Thank you thank you thank you thank you thank you.
ரொம்ப நன்றி.
நீங்கள் உங்கள் சேனலில் சொல்லி உங்கள் சேனல் பேரை பார்த்துட்டு கஸ்டமர்ஸ் யார் வந்தால் டிஸ்கவுண்ட்டாக பண்ணித்தரேன். சரிங்க.
இது வரைக்கும் பொறுமையாக வீடியோ பார்த்த எல்லா பேத்துக்கும் நன்றி. உங்களுக்கு பெட்ஸு சம்மந்தமாக இருக்கிற சந்தேகங்கள், கேள்விகள் எது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பாஸ் பண்ணுங்கள். நான் அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் எதுவும் என்னால் கலெக்ட் பண்ணி தர முடியும் அப்படின்னா நான் கலெக்ட் பண்ணி கூடிய சீக்கிரத்தில் நான் தர்றேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். நான் உங்களுக்கு யாருக்காச்சும் யூஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். நீங்களும் கண்டினியூஸாக வீடியோஸை பார்க்கலாம். நன்றி.